வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியில் சுக்கிரன் எரிப்பு சவால்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்படும் 5 ராசி மக்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 2024 அன்று காலை 7:27 நேரத்திற்கு மேஷராசி சுக்கிரன் எரியும் தன்மையில் ஈடுபடப் போகிறார். சூரியனுடைய கதிர்வீச்சால் தன்னுடைய சக்தியை அவர் இழக்கிறார். மேஷராசியில் சுக்கிரன் எரிவதால் சில ராசி மக்களின் தொழிலில் இடையூறு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மேலும் இந்த பதிவின் மூலம் இந்த எரிப்பால் பாதிக்கப்படும் ராசிகள் மற்றும் அவர்களின் தொழில் வாழ்க்கையில் என்ன தவறுகள் ஏற்படக்கூடும் என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவான நிலையில் இருந்தால் அவரின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் இந்த ராசி மக்கள் தங்கள் பயணம் செய்வதை மிகவும் விரும்புகிறார்கள் மற்றும் அனைத்து வகையான வசதியுடன் ஆடம்பரமுடன் வாழவும் விரும்புகிறார்கள். எனவே மேஷத்தில் சுக்கிரன் எரியும் போது மேஷம், ரிஷபம், கடகம், கும்பம், மீனம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் தங்கள் தொழிலில் சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்பதை இந்த கிரக நிலைகள் கூறுகின்றன. அதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். மேஷ ராசி மக்கள் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் மேஷராசி சுக்கிரன் எரிவதால் மேஷராசி மக்களுக்கு சாதகமாக இருக்காது. சிரமங்களை அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இவர்கள் மீது வேலை அழுத்தம் அதிகரிப்பது மற்றும் இவர்கள் மூத்தவர்கள் இவர்களின் வேலையில் இவர்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளை புறக்கணிக்கும் வாய்ப்புகளும் கூட ஏற்படும். இதனால் மேஷராசி மக்கள் ஏமாற்றம் அடைந்து மன வருத்தம் அடைவார்கள். மேஷராசி மக்களிடையே யாராவது பதவி உயர்வு அல்லது உயர்வை எதிர்பார்க்கலாம். அவர்கள் இப்போது இன்னும் அதற்காக காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இல்லை என்பதை உணர்ந்து சற்று அமைதியாகவும் பொறுப்புணர்வுடனும் நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் கூட நீங்கள் விரும்பும் சில விஷயங்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் பெற முடியாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே இது ஒரு 10-15 நாட்கள் செல்லட்டும், பிறகு யாவும் உங்களுக்கு நலமாக மாறும். அடுத்து ரிஷபம். நீங்கள் ரிஷபராசி மக்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களது மூத்த அதிகாரிகளுடன் உரையாடுவதும் போதும் உஷாராக இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் வேலையில் உங்களுக்கு பிரச்சனை உருவாக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் தன்னம்பிக்கையை சீர்குலைக்கக்கூடிய தன்மையில் இந்த காலகட்டத்தில் எளிதான வேலையை கூட நீங்கள் கடினமாக கண்டு செயல்படுவதற்கு அஞ்சலாம். தாங்கள் செய்யும் வேலையில் உள்ள தடைகளை பார்த்து ஏமாற்றம் அடையும் வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் பொறுமையை கடைபிடிப்பது இந்த நேரத்தில் மிக மிக அவசியமாகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து கடகம். மேஷராசியில் சுக்கிரன் எரிப்பில் சஞ்சரிப்பதால் சற்று கவனமுடன் கடகராசி மக்கள் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது.
இந்த காலம் கடகராசி மக்களுக்கு சிறந்ததாக இருக்காது. கடகராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்திலும் உங்கள் தொழிலிலும் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. நீங்கள் உங்கள் மூத்த அதிகாரிகளை கவர விரும்பலாம் அல்லது உங்கள் வேலையை பாராட்ட அவர்களை பெற முயற்சி செய்யலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கான பாராட்டுகளை தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. தங்களின் பதவி உயர்வு அல்லது அதிகரிப்பு, சம்பள அதிகரிப்பு பெற நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்க சூழல் இருக்கிறது. மிகவும் கடினமாக உழைத்தாலும் பணியிடத்தில் வரும் தடைகளை பார்த்து நீங்கள் ஏமாற்றம் அடையலாம், மனம் வருத்தம் அடையலாம். ஆகவே பொறுமையும் உங்களுக்கு நிதானமும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு சுக்கிரன் எரிப்பு நிலை தொழிலை மறைத்து விடக்கூடிய தன்மையில் இருக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் அந்த எதிர்மறையான தாக்கத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வேலையில் நீங்கள் தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் வேலையை முழு கவனத்துடனும் அமைதியாகவும் செய்தால் நன்றாக இருக்கும் உங்களுக்கு. மறுபுறம் நீங்கள் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் ஒரு பெரிய தொழிலையோ அல்லது பலனையோ திருப்பிக் கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் நீங்கள் ஒரு செயல்முறை திட்டத்தை உருவாக்கி அதில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் நீங்கள் நலமுடன் முன்னுக்கு வரலாம் என்று தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு மேஷராசியில் சுக்கிர பகவான் எரிக்கப்படுவதால் மீனராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் பல தடைகள் நீங்கள் அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்கள் மூத்த அதிகாரிகளிடம் மற்றும் உங்களுக்கு சக வேலையில் பணிபுரியும் சக ஊழியர்களுடன் வேலையில் விரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இதை தவிர உங்கள் மூத்த அதிகாரிகளிடம் பேசும்போது கவனமாகவும் பணிவாகவும் பண்புடனும் நிதானமாக பேசுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. உங்களின் வேலைக்காக மூத்தவர்களால் பாராட்டப்படாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களின் பதவி உயர்வு அல்லது சம்பள அதிகரிப்பு போன்ற பிற வசதிகள் யாவும் தற்சமயம் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களுடைய வேலை செய்யும் பணியிடத்தை மாற்றவும் கூட நினைக்கலாம். ஆகவே அது தேவையற்றது. இந்த நேரத்தில் சற்று பொறுமையாக இருங்கள். யாவும் ஒரு 10-15 நாட்களில் யாவும் மாறும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.